உததி அறல் மொண்டு திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. உததி அறல் மொண்டு சூழ்கொள்கரு முகிலென இருண்ட நீலமிக ஒளி திகழு மன்றல் ஓதினரை பஞ்சு போலாய் உதிரமெழு துங்க வேல விழி மிடைகடை ஒதுங்கு பிழைகளும் முடைதயிர் பிதிர்ந்ததோயிதன வெம்புலாலாய் மதகரட தந்தி வாயின் இடை சொருகு பிறை தந்த சூதுகளின் வடிவுதரு கும்ப மோதி வளர் கொங்கை தோலாய் வனமழியும் மங்கை மாதர்களின் நிலைதனை உணர்ந்து தாளில் ஒரு வழியடிமை அன்பு கூறும் அது சிந்தியேனோ. இதழ் பொதி அவிழ்ந்த தாமரையின் மணவரை புகுந்த நான்முகனும் எரிதிரையலம்பு பாலூததி நஞ்சராமேல் இருவிழி துயின்ற நாரணனும் உமை மருவு சந்திர சேகரனும் இமையவர் வணங்கு வாசவனும் நின்று தாழும் முதல்வ சுகமைந்த பீடிகையில் அகிலஜக அண்ட நாயகிதன் முகிழ்முலை சுரந்த பால் அமுதம் உண்ட வேளை முளைமுருகு சங்கு வீசி அலை முடுகி மைத்தவழ்ந்த வாய்ப்பேருகி முதல் இவரு செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே. வனமழியும் மங்கை மாதர்களின் நிலைதனை உணர்ந்து தாளில் ஒரு வழியடிமை அன்பு கூறும் அது சிந்தியேனோ. முதல் இவரு செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். கடலின் கருமணல் போல கரு நிறங்கொண்டு கருக்கொண்ட கரிய மேகம் போல இருண்ட கருமை மிக்க ஒளி விளக்கத்துடன் மணம் வீசுகின்ற கூந்தல் நரைத்து பஞ்சுபோல் வெளுத்ததாய் இரத்தம் கொழுத்து உயர்ந்த வேல் போன்ற விழிக்கடையில் நெருங்கி ஒதுங்கும் பீழைகள் துர்நாற்றம் கொண்ட தயிர் துளிகள் சிதறனவோ என்று சொல்லும்படி கொடிய புலால் நாற்றத்ததாய் மதம்பாயும் சுவடு கொண்ட யானையின் வாயில் செருகப்பட்டு பிறை போன்ற தந்தங்கள் எனும்படி வெளிப்பட்டு சூதாடு கருவிகளின் வடிவு கொண்டனவாய் குடங்களை மோதி வளர்கின்ற கொங்கைகள் வெறும் தோலாய் இங்ஙனம் அழகு குலைந்து போகின்ற மங்கை மாதர்களுடைய உண்மை நிலையை உணர்ந்து உனது திருவடியையே சிந்தனை செய்யும் வழி அடிமையாகிய நான் அன்புமிக்கு வளரும் அந்த வழியையே நினைக்க மாட்டேனோ இதழ்களின் கட்டுவிருந்த தாமரை மலரின் நறுமண வீட்டில் புகுந்து வீற்றிருக்கும் பிரமனும் வீசுகின்ற அலை மோதுகின்ற பாற்கடலில் நஞ்சுடைய பாம்பின் அதாவது ஆதிசேடன் மேலே இரு கண்களும் துயில் கொள்ளும் திருமாலும் உமையம்மை சேர்ந்துள்ள சந்திரசேகர மூர்த்தியும் அதாவது நிலவு அணியும் சிவனும் தேவர்கள் வணங்கும் இந்திரனும் நின்று வணங்குகின்ற முதல்வனே, சுகமும் அழகும் கொண்ட இருக்கையில் அமர்ந்துள்ள எல்லா உலகங்களுக்கும் அண்டங்களுக்கும் தலைவியாம் நாயகிதன் அரும்பு போன்ற முலை சுரந்த பாலமுதத்தை உண்ட வேளே வெளித்தோன்றி முதிர்ந்துள்ள சங்குகளை வீசி அலைகள் விரைந்து நெருங்கி மேகம் தவழ்ந்தது போல பெருகி முற்பட்டு உயர்ந்து கரையேறும் திருச்செந்தூரில் வீற்றிருந்து அடியார்களுக்கு வாழ்வை தருகின்ற தம்பிரானே, வழி அடிமை அன்பு கூறுமது சிந்தியேனோ. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.